رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? உங்கள் ஆடவர்களில் எவர் ஒருவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை என அல்லாஹ் எந்த நபியை குறிப்பிட்டு சொல்கிறான்? இதுக்கான ஆன்சர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை தன்னை வணங்குவதற்காக தான் படைத்துள்ளான். அதில் சிறந்தவர்கள் யார் என தேர்வு செய்யவே பல சோதனைகளையும் தருகின்றான். மோமின்களை பொறுத்தவரை இந்த உலகம் ஒரு சிறைச்சாலையாக தான் இருக்கும். பல சிரமங்கள், கஷ்டங்கள் எல்லாம் வரும். அதை சகித்து கொண்டு பொறுமை காத்து நல் அமல்கள் செய்பவர்களே வெற்றியாளர்கள். இந்த உலகில் எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் அதிலிருந்து எளிதில் வெளிவர அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல வழிகளை காட்டியுள்ளான், பல நியமத்துகளை வழங்கியுள்ளான். அதை நாம் சரியாக அறிந்து பயன்படுத்தி கொண்டால் இந்த உலகிலும் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். மறுமையிலும் சொர்க்கத்தில் நுழையலாம். நமக்கு கிடைக்கும் ஓய்வு நேரம், ஆரோக்கியம், அல்லாஹ்வின் நியமத்துகள், அதே போல் நிறைய வருடங்கள் நாம் செய்யும் அமல்களினால் கிடைக்கும் நன்மைகளை ஒரே நாளில், ஒரே மாதத்தில், ஒரு சில நாட்களில் அல்லாஹ் நமக்கு தந்துவிடுவான். இதுவும் அல்லாஹ்வின் நியமத்தே. உதாரணமாக ஒவ்வொரு வாரமும் வரும் ஜும்ஆ நாள், ரமதான் மாதம், ரமதானின் கடைசி பத்து நாட்கள், துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் என சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் பல மடங்கு கூலி நமக்கு கிடைக்கும். இதை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த நேரத்தில் நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கும் அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். அந்த வகையில் இப்போது நாம் துல்ஹஜ் மாதத்தில் உள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். இதன் முதல் பத்து நாட்களில் நாம் செய்யும் அமல்களை அல்லாஹ் மிகவும் நேசிக்கிறான். மற்ற நாட்களை விட இந்த நாட்களில் நாம் செய்யும் அமல்களுக்கு பல மடங்கு கூலிகளை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த மாதத்தில் அதிகமான நன்மைகளை பெற வேண்டும் என நினைப்பவர்கள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் இந்த நான்கு திக்ர்களை அதிகமாக கூற வேண்டும். இன்னைக்கு நான் சிறப்பான ஒரு துவாவை சொல்ல போறேன். இந்த துவாவை துல்ஹஜ் மாதத்தில் தான் ஓத வேண்டும் என கட்டாயமில்லை, எந்த நாட்களிலும் ஓதலாம். மிக சிறப்பான துவா. ஒரு துவாவை ஓதினால் ஒரு நன்மை கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு துவாவை ஓதினால் பல விதமான நன்மைகளை ஒரு சேர கிடைக்கும்.
இப்படிப்பட்ட சிறந்த துவாவை சிறந்த மாதமான துல்ஹஜ் மாதத்தில் சிறந்த பத்து நாட்களில் ஓதும்போது நாம் நினைச்சு கூட பார்க்காத பல பலன்களை அடையலாம். இது நம் வாழ்க்கை தரம் உயர காரணமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். முதலில் துவா சொல்லிட்டு பிறகு எத்தனை முறை ஓதணும், எப்போ ஓதலாம், ஓதுனா என்ன நன்மைகள் கிடைக்கும், இதை பற்றி சொல்கிறேன். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துவாவை காலை ஃபஜர் தொழுது துஹா நேரத்திற்குள் ஓதுவது சிறந்தது. இதை நூறு முறை ஓதினால் எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னு பாருங்க. ஒரு நாளில் நூறு தடவை ஓதினால் பத்து அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமாகும். நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு தவறுகள் அழிக்கப்படும். அந்த நாளின் மாலை நேரம் வரும் வரை ஷைத்தானிலிருந்து பாதுகாக்கும் அரணாக இருக்கும். இதைவிட சிறந்ததை வேறு யாரும் செய்திட முடியாது. ஒருவர் இதைவிட அதிகமான தடவைகள் ஓதி நற்செயல் புரிந்தால் தவிர. இந்த துவாவில் இவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைத்துள்ளன. இதைவிட சிறந்த துவா வேறு எதுவும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த துவாவை துல்ஹஜ் மாதத்தின் சிறந்த நாட்கள் முதல் பத்து நாட்களில் ஓதும்போது எக்கச்சக்கமான பலன்களை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குவான். இனி வரும் நாட்கள் ஒவ்வொரு நாளிலும் இந்த துவாவை நூறு முறை ஓதுங்க. தினமும் ஓதவும். ஓதி உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்ததை அல்லாஹ் தருவான். உங்கள் அனைத்து கஷ்டங்களும் இந்த பத்து நாட்களில் தீரலாம். ஒரு விடிவு காலம் உங்களுக்கு பிறக்கும் இன்ஷா அல்லாஹ். துல்ஹஜ் மாதத்தில் அதிக அமல்களை செய்து அல்லாஹ்வின் நேசத்தை பெற்ற நன்மக்களாக நாம் அனைவரும் இருக்க துவா செய்வோம். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். மறைவானவற்றின் திறவுகோள்கள் எத்தனை? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.